இது வந்து measurement of connector connector bending and attenuation loss. First நான் எல்லாத்தையும் ஆன் பண்ணிக்கிறேன். கனெக்ஷன் ஆல்ரெடி இருக்கும். இதில் வந்துட்டு இன்புட் கொடுப்போம். இந்த இன்புட்டை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இங்கே கொடுக்குறோம். இந்த இன்புட் வந்து இங்கே பாஸ் ஆகுது. இது வழியாக இங்கே பாஸ் ஆகி இங்கேருந்து நம்ம இந்த ஆப்டிக்கல் கேபிளில் எடுப்போம். இங்கேருந்து ஒரு கேபிள் கனெக்ட் பண்ணி இந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள் இங்கேருந்து இங்கே கனெக்ட் பண்ணி இங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து அவுட்புட் எடுப்போம். இப்போ வந்து நான் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் கனெக்ட் பண்ணுறேன். இங்கேருந்து இங்கே இப்போ வந்து நான் கெயின் அட்ஜஸ்ட் பண்ணேன்னா
ஆட்டோ கூட
ஆட்டோ வரல. ஓகே,
அது அப்படியே சொல்லிடு.
இப்போ இதை கெயின் அட்ஜஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து அவுட்புட் வரும். இந்த அவுட்புட்டை வந்து நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து bending loss bending லாஸ்க்கு வந்து நம்ம வந்து இந்த ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் எடுத்துகிட்டு இதை வந்து பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி பெண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு இதோட டயாமீட்டரை மெஷர் பண்ணணும். இதோட டயாமீட்டரை மெஷர் பண்ணணும். ஸோ வந்து first five five centimetre five centimetre வச்சுட்டு அதுக்கான கரஸ்பாண்டிங் வோல்டேஜ் ஆம்ப்ளிடியூட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து நோட் பண்ணிக்கணும். அதை வந்து இங்கே நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி five four three two one இது எல்லாத்துக்கும் நம்ம ரீடிங் எடுக்கணும் இந்த டயாமீட்டரை வச்சு. Next connector loss. Connector லாஸுக்கு
இதே கேபிளே போடலாம்ல.
சின்னதாக connector லாஸ்க்கு ரெண்டு வேறு வேறு கேபிள் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை எடுத்து ரெண்டு சைடும் இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்க செப்பரேஷன் டிஸ்டன்ஸை வந்து நம்ம ஸ்கேலை வச்சு மெஷர் பண்ண போகிறோம். ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணி அதை வந்து இங்கே ரீடிங்ஸாக எழுதணும். Zero point one point two point three இவ்வளோ எம்எம் டிஸ்டன்ஸை வச்சு நம்ம வந்து இதுக்கு கேப் விடணும். இதை விட்டு அதுக்கான கரஸ்பாண்டிங் வோல்டேஜை வந்து நம்ம வந்து நோட் பண்ணணும். இதுதான் செகண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டு. தேர்ட் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நமக்கு வந்து இங்கே ரெண்டு கேபிள் இருக்கும். ஒன் மீட்டரில் ஒன்று இருக்கும், டூ மீட்டரில் ஒன்று இருக்கும். ஒன் மீட்டர் கேபிள் வச்சுட்டு இப்போ ஒன் மீட்டர் கேபிள் வச்சுட்டு நம்ம இங்கே ஆல்ரெடி ஒன் ஒன் செட் பண்ணியிருப்போம். இதுக்கு பதிலாக ஒன்று, one point five, two, two point five அந்த மாதிரி வச்சு ரீடிங் எடுக்கணும். அந்த மாதிரி ஒன்னில் எடுத்துகிட்டு one point five, two, two point five எடுக்கணும்.
Sir sir print out எடுத்துட்டோம் சார்.
அதுக்கப்புறம் இந்த ஒன் மீட்டர் கேபிளை மாற்றி டூ மீட்டர் மாற்றணும்.
சார் சூப்பராக பேட்ச் வைஸாக அழகாக போட்டிருக்கீங்க சார்.
ஸோ
ஏஎன்எஃப்என் போட்டு இது பண்ணிருக்கீங்க. அதான் சார், அந்த மாதிரியே போட்டிருக்கீங்க, கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக.
ஒன் மீட்டரை கழட்டிட்டு
மற்ற எல்லாரும் அப்படியே சேர்த்து எடுத்துருவாங்க.
டூ மீட்டரை செட் பண்ணணும்.
நீங்கள் அழகாக டேட் வைஸ் போட்டு ஏஎன்எஃப்என் போட்டு, ஆனால் கீழே மட்டும் சிக்னேச்சர் ஆஃப் the எக்ஸாம்ல நான் போட்டுருந்தேன் சார். அதில் செகண்ட் செகண்ட் பேஜில் போட்டு, ஆமாம் ஆமாம், போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து table மேலே வச்சிடறேன் sir.
டூ மீட்டரை மாட்டிட்டு அதே மாதிரி இதில் ஒன்று, one point five, two, two point ஃபைவ்னு வச்சு அங்கே என்ன ரீடிங் வருதோ பார்த்து இங்கே எழுதிட்டா அதுக்கப்புறம் கேல்குலேஷன் போட்டால் இந்த experiment முடிஞ்சிச்சு.
ஆன் ஆன்சர் ஷீட்டு எதுவும் ஃபைல் மேலே, அட்டன்ஷன் ஆன்சர் ஷீட்டும் ஒரு ஃபைலில் வச்சு நான் yellow colour table file table மேலே வச்சிடறேன் சார்.
ஆம்ப்ளிடியூட் எப்படி மாற்றணும்னு சொல்லு.
ஆம்ப்ளிடியூடு வந்து இப்போது இங்கே ஆம்ப்ளிடியூடுன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் இங்கே வரும்.
நான் கா காலைல வந்தோடனே எடுத்து வச்சுறேன். எட்டே கால் எட்டரைக்கெல்லாம் விட்டுடலாம் sir. Ah okay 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 thank you sir.
இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துட்டு we peak to பீக்குன்னு கொடுத்தா one point five peak to peak மாறிடுச்சு.
Okay. எங்கே சார்?
அவ்வளோதான்.
ஆமாம், ஓட்டிட்டேன் சார்.